வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் ஒரு சூப்பரான கமர்ஷியல் சைட் ஒன்று சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம் தென்காசியிலேருந்து மதுரை போகிற மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10 சென்ட் சேலுக்கு வந்திருக்குது. வீடியோஸில் ஹைலைட் பண்ணி காட்டுற இடம் தான் சேலுக்கு வந்திருக்கிற இடம். சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட மதுரை டு தென்காசி மெயின் ரோட்டிலேருந்து வெறும் ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த லைன் கமர்ஷியலாக நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷன். நீங்கள் கமர்ஷியலாக எந்த ஒரு பில்டிங்ஸ் கட்டணுன்னாலும் சரி, இந்த இடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த இடம் மொத்தமாக 10 சென்ட் அளவில் 3 சைடு ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி 2.5 சென்ட்லேருந்து இந்த மனைகளை நீங்கள் வாங்கிக்கலாம். மதுரை டு தென்காசி மெயின் ரோட்டு மேலே லேண்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. சென்ட்டுக்கு 36 லட்சத்துலேருந்து 40 லட்சம் வரைக்கும் நமக்கு ரேட் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது மனை வாங்கி கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு Tenkasi to Madurai main road. Main ரோட்லேருந்து ரெண்டாவது மனையாகவே நம்மளோட மனை அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளுமே இந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது. 3 சைட் ரோடு வசதியோட இடத்தோட மேற்கு பக்கம், வடக்கு பக்கம், தெற்கு பக்கம் 3 பக்கமுமே ரோடு. நமக்கு 2.5 சென்ட்லேருந்தே எடுத்துக்கலாம். மொத்தமாக 4 மனைகள் சேலுக்கு இருக்குது. கமர்ஷியல் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இப்போதைக்கு குத்துக்கல் வலசையிலேருந்து நம்ம ஈனாவிளக்கு வரைக்குமே பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 3வது மனைகள் 4வது மனைகள் வரைக்குமே நமக்கு வந்து ஃபுல்லாகவே கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் இந்த மனையுமே ஒன்று. 3 சைடு ரோடு வசதியோட நல்ல ஒரு லொக்கேஷனில் சேலுக்கு வந்திருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு Drizzle hyper market, Kumbakonam degree coffee, இந்த மாதிரி எக்கச்சக்க ஃப்ரான்ச்சைஸிஸ் வந்து நல்ல ஒரு ரன்னிங்கில் இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் நம்ம இடத்த சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ப்ரைஸ் பற்றி பார்த்தோன்னா நமக்கு சென்ட்டுக்கு ஓனர் 20 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். சைட்டை வந்து பார்த்து பிடிச்சிருந்தா டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ரெசிடென்ஷியல் ஏரியாஸ் அமைஞ்சிருக்குது. அண்ணா நகர், ஜியோ நகர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏரியாஸ் அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு பிஸ்னஸ் வச்சாலும் நல்ல ஒரு ரன்னிங் ஆகக்கூடிய லொக்கேஷனில் லேண்டு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் மெயின் ரோட்டில் 30 லட்சம் 36 லட்சம்னு லேண்ட் வாங்குறதுக்கு இந்த மாதிரி ரெண்டாவது பிளாட் மூணாவது பிளாட்டில் வாங்கினீங்கன்னா சேம் பிஸ்னஸ் நடக்கக்கூடிய சான்ஸ் அதிகமே இருக்குது. அதுவும் குறைஞ்ச பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி குத்துக்கல் வலசையிலேருந்து கரெக்டாக இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா, நம்ம கும்பகோணம் டிகிரி காஃபிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் போட்டு ஒரு வால் இருக்கும். அதுக்கு பேக் சைட்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இடத்த சுற்றி ஃபுல்லாக வீடுகளும் ரெசிடென்ஷியல் ஏரியாவும் தான் அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை விற்கணுன்னாலும் சரி, நம்மளோட சேனலுக்கு தகவல் கொடுங்க, நல்லபடியாக முடிச்சு தரோம். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். 2.5 சென்ட்லேருந்தே இந்த லேண்டை வாங்கிக்கலாம். Thank you.